வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன், சந்தேகத்தின் பேரில் 5 இராணுவ அதிகாரிகள் கைது. வெளிப்படை தன்மையற்ற தமிழரசு கட்சி என சாடிய கஜேந்திரகுமார், தேசியத்தை நிலைநாட்ட ஒன்றிணையுமாறும் அழைப்பு. ரத்ன தேரரின் வழக்கில் கோட்டாபய மற்றும் தேசபந்து தொடர்பு பட்டுள்ளதாக தகவல். தொடரும் காவல்துறை வலைவீச்சு. இலங்கையின் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிடும் மொட்டுக் கட்சி, பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிப்பு. காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிராக வலுக்கும் ஆதரவு. மன்னாரில் தொடர் போராட்டத்தில் மக்கள். பாமக தலைவர் அன்புமணியே பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம்.
தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடல்கூறு பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த இராணுவ முகாமுக்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதியில் பலத்த அடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
முல்லைத்தீவு முத்தேன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் தகரங்களை அகற்றுவதற்காக அழைக்கப்பட்டு பின்னர் மாயமாகிய இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முத்தேன்கட்டில் வசிக்கும் எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற 32 வயதுடைய 7 மாத குழந்தையின் தந்தையை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முத்தேன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினர் ராணுவ முகாமிற்கு தகரங்கள் கழற்ற வேண்டுமென குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து நேற்று முன்தினம் இரவு அழைப்பு ஏற்படுத்தியுள்ளனர். அதனையடுத்து இன்றைய தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த ராணுவ முகாமில் உள்ள கட்டடங்களை அகற்றும் நடவடிக்கையை ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அந்த பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு ராணுவம் ஒருவரால் தொலைபேசியில் கூறப்பட்டுள்ளது. அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு ஐவர் சென்றுள்ளனர். ராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களை தடிகள் கம்பிகளால் ராணுவத்தினர் துரத்தி துரத்தி குறித்த ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம்பரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்ததாகவும் 20க்கும் மேற்பட்ட ராணுவத்தினர் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ராணுவ முகாமிற்கு சென்ற 5 நபர்களில் 4 திரும்பி வந்த போதும் ஒருவர் காணாமற் போயிருந்த நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து நேற்றைய தினம் ராணுவ முகாமிற்கு வந்த ராணுவ வாகனம் வீதியில் பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டுமென கோரப்பட்டுள்ளது. காணாமற் போயிருந்த குறித்த இளைஞர் தப்பியோடும் போது ராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள முத்தேன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டு இன்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காணாமற் போன இளைஞனின் சகோதரரால் இச்சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை மற்றும் மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்தார்.
முல்லைத்தீவு முத்தேன்கட்டு ராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தப்பியோடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியதுடன் அவர்களது கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், பிரதேச செயலாளர் ஆகியோருடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போலீசார் சம்பவம் தொடர்பில் நீதியான வகையில் விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உயர்மட்ட அமைச்சர்களுக்கும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை தன்மையினை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் வெகு விரைவில் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைவார்கள். இவ்வாறு அவர் குறிப்பிட்டார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் காலத்தின் போது பல்வேறு காரணிகளால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிச் சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் கட்சியில் மீண்டும் ஒன்றிணைவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். கட்சியிலிருந்து விலகிச் சென்ற முன்னிலை சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த வாரம் நடைபெற்றதாகவும் இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் வெகு விரைவில் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைவார்கள் என்றும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கட்சியின் பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த அரசு செயற்படுகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்சவின் தலைமையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை தற்போது மேற்கொண்டுள்ளோம் எனவும் கூறியுள்ளார்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவதற்காக அனைத்து தரப்புகளும் ஒரு இணக்கப்பாட்டுடன் பயணிக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி வெளிப்படைத்தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ் கொக்குவில் பகுதியில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய சிந்தனைகள் தொடர்பாக வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இயங்க விரும்புகிறோம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் ஊடகங்களையும் வந்து நாங்கள் சந்தித்து கொண்டு வரோம். வேறு வேறு துறை சார்ந்தவர்களையும் வந்து நாங்கள் அமைதியாக வந்து சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை அவர்களிடம் வந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். எங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த இனம் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையில் இருக்குது. நாங்கள் இந்த 5 வருஷத்துக்குள்ளே தமிழ் தேசிய முன்னுக்கு போகுதா இல்லாட்டி ஒரு முட்டுப்புள்ளிக்கு வரப்போகுதான்னு தீர்மானிக்க போகிற ஒரு 5 வருஷம். ஆகவே அந்த தீர்மானமும் தமிழ் தேசம் முன்னுக்கு போக போகிறதாக இருந்தால் நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகணும். ஏனென்றால் நாங்கள் பிரிஞ்சு நிற்கிறதால வந்து அறுதி பெரும்பான்மையை தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் நிரூபிக்க இயலாத ஒரு நிலையிலே இருக்கிறோம் போன பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. ஆகவே நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகணும். நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரதாக இருந்தால் நாங்கள் இந்த விளையாட்டுகளை விட பொய்யலை சொல்லி ஏமாற்றி கொண்டு நாங்கள் போக முடியாது. அந்த அடிப்படையில் தான் அது அரசியல் கட்சிகளோட செய்கிற பொய்கள், கதைகள், செய்கிற சதிகள் அது ஒரு பக்கம் இருக்கு. மற்ற அமைப்புகளோட கூட வந்து அப்படி புழங்குகிறார். அப்படி புழங்கினா வந்து இந்த ஒற்றுமை வரப்போறது இல்லை. இந்த ஒற்றுமை வராட்டி வந்து எங்களுக்கு அந்த பெரும்பான்மை ஆணை எங்களோட பக்கம்தான் இருக்கின்றதை வந்து நாங்கள் நிரூபிக்க முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ந்தும் இருக்கத்தான் போகிறோம்.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்ன தேரரின் வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அபே ஜனபல கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பலவந்தமாக பெற்றுக்கொண்ட வழக்கொன்றை அதுரலிய ரத்ன தேரர் தற்போதையில் எதிர்கொண்டுள்ளார்.
குறித்த கட்சியின் பொதுச் செயலாளர் வேதிகம விமலதிஸ்ஸ தேரரை கடந்த 2020ஆம் ஆண்டில் கடத்திச் சென்று கட்டாய ஒப்புதல் பெற்று குறித்த கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அத்துரலிய ரத்ன தேரர் தன்னைத்தானே நியமித்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் அப்போதைக்கு மேற்கொண்ட முறைப்பாட்டை விசாரணைக்குட்படுத்தாமல் தடுத்த விவகாரத்தில் அப்போதைய மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரும் தொடர்புற்றிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாக குறித்த விவகாரம் தொடர்பில் கோட்டாபாய மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோரும் விரைவில் விசாரணைக்குட்படுத்தப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் தற்போதைக்கு அத்துரலிய ரத்ன தேரர் தலைமறைவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் மக்களின் எதிர்ப்பினை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக இன்று 7வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் பஜார் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் இன்றைய தினம் மன்னார் பேசாலை கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
மன்னார் தீவு பகுதியில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகரப்பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகரப்பகுதிக்கு பலத்த பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தற்போது வரை தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். காற்றாலை கோபுரங்கள் அமைக்க மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் மழை காரணமாக பேசாலை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாரிய வெள்ள நீர் தேங்கிய நிலையில் அவற்றை கடலுக்குள் செலுத்த தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் குறித்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கனியமணல் அகழ்வுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் எனவும் மன்னார் தீவு அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் குறித்த இரு திட்டங்களையும் நிறுத்த ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
மக்களது எதிர்ப்பினை அடுத்து மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் 2 வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சில் ஈடுபடுவதற்கும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் இல்மனைட் கனியவளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக்க தலைமையில் இடம்பெற்றிருந்தது. முன்னதாக உள்ளூர் மக்களது எதிர்ப்பினை அடுத்து அதானி குழுமத்தின் காற்றாலை திட்டம் மன்னாரில் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய கடற்றொழிலாளர்கள் 7 பேர் Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் கடற்பிராந்தியத்தில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைதாகிய இந்திய கடற்தொழிலாளர்களிடமிருந்து படகொன்றையும் கைப்பற்றியதாக Sri Lanka கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று பகல் கைதாகிய இந்திய கடற்தொழிலாளர்கள் எழுவரும் கரைக்கு அழைத்து வரப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். விசாரணைகளின் பின்னர் இந்திய கடற்தொழிலாளர்களை கடற்தொழில் திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்படை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
உலக வங்கியின் உதவியுடன் வடக்கில் முன்னெடுப்பதற்கு அடையாளம் காணப்பட்ட திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
உலக வங்கியால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற கலந்துரையாடலின் தொடர்ச்சியாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. உலக வங்கியால் முதல் கட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ள திட்டங்கள் அதன் தயார் நிலைமை என்பன தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் புதிதாக எத்தகைய திட்டங்களை உள்ளடக்க வேண்டும் என்பது தொடர்பிலும் அதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் சில திட்டங்களுடன் தொடர்புடைய திணைக்களங்களுடன் ஆராய்ந்து அதன் முடிவுகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் இணைப்பாளர், அமைச்சர் bimal ரத்நாயக்கவின் இணைப்பாளர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள், கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களின் திட்டமிடல் பணிப்பாளர்கள், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் திட்டமிடல் உதவி பணிப்பாளர்கள், நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் ஆகியோர் பங்கேற்றனர்.
அன்புமணியின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாமல்லபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், அவரது மகன் டாக்டர் அன்புமணி இடையே கட்சி அதிகாரம் யாருக்கு என்பது தொடர்பாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீடித்து வருகின்றது. இதனையடுத்து ராமதாஸ் எதிர்வரும் 17ஆம் தேதி பட்டானூரில் பாமக பொதுக்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் முன்னதாக இன்றைய தினம் பொதுக்குழு கூட்டம் நடக்கும் என அன்புமணி தரப்பைச் சேர்ந்த வடிவேல் ராவணன் அறிவித்தார். அன்புமணியின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரி தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதுடன் ராமதாசுக்கு போட்டியாக இன்றைய தினம் பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் 2000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றுள்ள நிலையில் பொதுக்குழு மேடையில் ராமதாசுக்காக இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 2026 ஆகஸ்ட் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணியின் பதவிக்காலத்தை மேலும் ஓராண்டுக்கு நீடித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பதவி காலங்களும் நீடிக்கப்பட்டுள்ளன. ஓராண்டு காலத்திற்கு பின்னரே உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்புமணியின் தலைவர் பதவிக்காலம் கடந்த மே மாதம் முடிவடைந்ததாக ராமதாஸ் கூறி வந்த நிலையில் அன்புமணியின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் இளைஞன், சந்தேகத்தின் பேரில் 5 இராணுவ அதிகாரிகள் கைது. வெளிப்படை தன்மையற்ற தமிழரசு கட்சி என சாடிய கஜேந்திரகுமார், தேசியத்தை நிலைநாட்ட ஒன்றிணையுமாறும் அழைப்பு.
ரத்ன தேரரின் வழக்கில் கோட்டாபய மற்றும் தேசபந்து தொடர்பு பட்டுள்ளதாக தகவல். தொடரும் காவல்துறை வலைவீச்சு. இலங்கையின் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிடும் மொட்டுக்கட்சி. பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிப்பு. காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிராக வலுக்கும் ஆதரவு. மன்னாரில் தொடர் போராட்டத்தில் மக்கள். பாமக தலைவர் அன்புமணியே பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.